இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. உயர் சபையை, உன்னதமான சபையை, உத்தமமான சபையை, உயர்வழி நோக்கிச் செல்கின்ற, உயர்வழி காட்டுச் செல்கின்ற ஞான வழியை அற்புதமாக நல் யோக வழியை தவ சிவ வழியை தன்னகத்தே கொண்டு சிவப்பிரபஞ்சமாக இருந்து சிவ கைலாயமாக இருந்து சிவப்பிரபஞ்சமாக சிவவனமாக சித்தவனமாக சித்தர்கள் சூழ்ந்து சிவத்தை வணங்கி நிற்கின்ற சிவ சூட்சமம் நிகழ்த்துகின்ற அற்புதமான தலவழி, நிகரில்லாத உயர் தடவழி, அற்புதமான இறை நூல் அமர்ந்த இடவழி, இடவழி கண்டு அற்புதமான இறை வழி கண்டு ஞான வழி கண்டு ஞானத்தை உணர்ந்து ஞான சபையின் உயர் ஞான பெருநிலையை உணர்ந்து நல்லோர்கள் அமர்ந்திருக்கின்ற, நல்லோர்கள் சூழ்ந்திருக்கின்ற, உயர்ந்தோர்கள் உரை உரைக்கின்ற, உணர்ந்தோர்கள் உணர்த்தி உயர்த்தி உயர்வாக வழி நடத்துகின்ற அற்புதமான சபைதனில் வந்தமர்ந்து சபைதனில் வந்தமர்ந்து முன்ஜென்மங்களிலே செய்திட்ட அற்புதமான புண்ணிய நிலைகளின்பால் ஈர்க்கப்பட்டு வந்து அமர்ந்தவர்கள் அனைவரையும் சிவசபையின் சார்பாக, சித்தபெரும் மக்களின் சார்பாக அகத்தியம் நிறைந்த தலத்திலே இருந்து வணங்கி நிற்கின்ற யாவரையும் வணங்கி வரவேற்று அமர வைத்து சூட்சமமாக ஈரேழு பதினாலு லோகங்களில் இருந்து வந்த சீடர்களையும் அமர வைத்து தேவாதி தேவர்கள் சூழ்ந்திருக்கின்ற அன்னையர்களை அழைத்து அமர வைத்து அற்புதமாக அருள் சங்கம பொருள் சங்கம இறை சங்கம உயர் உரை சங்கம நிகழ்வாக நடைபெற இருக்கின்ற அற்புதமான அகத்தியன் அமர சிவமமர சித்த பெருமக்களெல்லாம் அமர ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்த இணையில்லா ஆட்டைகள் இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக சித்தனுடன் சிவசபை நாடி வந்த அற்புதமான சீடர்களுடன் சூட்சம சீடர்களுடன் அமர்ந்து உரை நிகழ்த்தும் ஒரே உயர் இறை தடம் இத்தடம் என ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் பறைசாட்டி ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற நாமத்தை உறக்க உரைத்து உறக்க உறக்க இறை உரைக்கின்ற உரைதனை கேட்க ஆவலுடன் இருக்கின்ற அனைத்து கணங்களையும் இகலோகத்திலே வாழ்ந்து இறை சபையை வடிவமைக்க காத்திருக்கின்ற சீடர்கள் யாவரையும் மீண்டும் மீண்டும் வரவேற்று இறை உரையானது இணையில்லாத உரையானது ஈடில்லாத உரையானது உரை நிகழ்த்த காத்திருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலை பெற்று கொடுத்த பெருமகன் அகத்தியத்தை பேரானந்த வடிவம் தாங்கி நிற்கின்ற சிவத்தை சிவத்துடன் இணைந்து நிற்கின்ற அத்துணை கணங்களையும் வணங்கி ஏகோபித்த நாயகனாம் ஏகாதசி பெருமகனாம் பரந்தாமனுக்கு நிகழ்ந்தேறிய நடந்தேறிய உயர்ந்து வளர்ந்தேறிய உயர் பூஜைதனிலே மகிழ்ந்தேறி அமர்ந்திருக்கின்ற சூட்சமமாய் அமர்ந்திருக்கின்ற பரந்தாமனை வணங்கி ஆற்றலின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் பிரபஞ்ச உயராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்துடனே அமர்ந்திருக்கின்ற அத்துணை பரிவார பேராற்றல்களையும் மீண்டும் வணங்கி எல்லையில்லா சபைதனிலே ஏறு நடை பீடு நடை பீர்மகா இடை நோ இறை நடை போட்டு வருகின்ற அற்புதமான கலிதனை மாற்றி அமைத்து நல் தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற நற்பயணமானது நடந்தேறி வருகின்ற வேளையில் உயர்வேல் பகிரு தலமாக ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் பகிர்கின்ற தலமாக இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு பகிர்கின்ற தலமாக இருக்கின்ற இத்தலயத்திலே இருந்து அற்புதமான அத்தகைய அத்தகைய உயர்வேலின் உன்னதமான ஆற்றல் பெருக்கெடுத்து ஓடுகின்ற தொடர் பூஜைகள் யாவும் வேல் பூஜைகளாக நிகழ்வேறி வருகின்ற உயர் சூட்சமத்தை உரைத்திட்ட விஸ்வமித்ர மகரிஷியும் பாம்பாட்டி பெருமகனாரையும் பார்போற்றும் மகா சபையில் ஆளுகின்ற அத்துணை சித்த பெரும் கூட்டங்களையும் வணங்கி உரை நிகழ்த்த உறைவிடமாக இறை உறைவிடமாக அமரிடமாக அமர்தளமாக கொண்டு அமர்ந்த ப திருப்பார் கடல் தனை திருச்சபைக்கு வழங்கி அமர்ந்திருக்கின்ற பத்து அவதார நிலைகளை திருநூலுக்கு தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்ற கல்கி அவதாரமாய் சிவசபையுடனே சிவசபை சித்தனுக்குள் அமர்ந்திருக்கின்ற பரந்தாமனை பார்வோட்டும் மகா ஆற்றலை மகாவிஷ்ணுவை வருக வருக என வருக வருக என உரை நிகழ்த்த முன்னிறை நிகழ்க்க முடிவில்லா உரை நிகழ்த்த முக்கிய உரை நிகழ்த்த வருகவே வருக என சங்கொலி பெருக்கி சங்குநாத ஒளி பெருக்கி சங்கு சக்கர தார் சங்கு சக்கரதாரியை வருக வருக என வருக வருக என உயர் நாமத்துணை உன்னதமான நாமம் அணிந்தவனை வருக வருக நாமத்தை தாங்கி நிற்கின்ற நாமத்தை அணிந்து மகிழ்கின்ற நல் சிவ அடையாளத்திற்குள்ளே மகாவிஷ்ணுவின் அற்புதமான அத்தகைய நாம நிலையையும் ஒன்றாக இணைத்து இருவரும் ஆற்றலும் ஓராற்றலே என்று உத்தம உயர் அவதாரத்திற்கு அற்புதமாக ஏகோபத்தி ஏகாதசி பூஜை தனை விஸ்வ சிவ சபையாக மலர வைத்து அற்புதமான பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழ்ந்திருக்கிற இந்நாளிலே மகாவிஷ்ணுவை வருக வருக என ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, ஞான நாராயணாய, லக்ஷ்மி நாராயண, நரசிம்ம நாராயண, கூர்ம நாராய, தசநாராயண, ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாக, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ நாராய, ஓம் நமோ நமோ நாராயணாய நாராயணாய.
ஆதி இறை ஆதி இறை பிரளயம் கண்ட சபை தனில் பேராற்றலாய் அமர்ந்திட்ட அருள் நிலை கொண்ட ஆற்றல்கள், பேராற்றலாய் அமர்ந்திட்ட அருள் நிலை கொண்ட ஆற்றல்கள் தவமிருக்கும் தவசீலன் சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் நிலை கொண்ட சபை, உத்தம பேராற்றல்கள் வளம் வந்து தவம் காணும் சபை என்னும் நாமம் தனை கொண்ட சபைகளுக்கு இடையே அமைந்திட்ட எம் ஏகதசி சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் நிலை கொண்ட ஈர் பேராற்றல்கள் ஓராற்றல் என்றுரைத்த சபைதனிலே அவ்வோராற்றலை சுமந்திருக்கும் சித்தனுக்குள் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் கீதைதனை உரைத்திட்ட பூவுலகம் தனில், அருள் இறை கீதைதனை உரைத்திட்ட பூவுலகம் தனில் அக்கீதைதனை தன் சரீரமாக மாற்றி அருள் கீதையாய் வலம் வரும் சித்தனருகே மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உரை சொல் உயர் இறை சொல்லாய் ஒளித்திருக்க அது ஆதி இறை சூட்சம நூலாய் அது ஒளித்திருக்க அவ்வொளிகளுக்கிடையே அவ்வொளியின் கீற்றுக்களை சுமந்து அவ்வொளி பிரவாகத்திற்குள் நனைந்து வலம் வருகின்ற சீடர்களின் நடுவே சிவகூரை தலமதிலே மகாவிஷ்ணு வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
பதினோராம் நாள் திதிவிழா என்னும் அற்புத விழா ஏற்ற சபைதனை ஏற்றுக்கொண்ட கணங்கள் எல்லாம் என் பின் வந்து நிற்க, அவதாரங்கள் புடை சூழ்ந்து நிற்க, அவ அவதார நிலைகள் காவல் காத்திடும் ஆதி கைலாய இறை சூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இறை பிரளய பேராற்றல் உள்ளிருந்து எழுகின்ற பொழுது ஆழ்நிலை தவமதை உலகோர்க்கு பறைசாற்றிய தவ நிலையாய் அமர்ந்திருக்கும் அச்சித்தனுக்குள் தவநிலை எதுவென்று அவன் உரைக்க அதுவே உயர் தவநிலை என்று ஏற்று அமர்ந்த கணங்களின் நடுவே தவம் கண்ட சீடர்களின் நடுவே மகாவிஷ்ணு வந்தமர்ந்து.
ஓம் நமோ நாராயணாய.
உள் ஆழ்நிலை இறைநிலை, அடிநிலை இரக்க நிலை, இரண்டும் இவ்விரண்டும் ஈர் நிலை கொண்ட ஆற்றல்களாக ஓர் ஆற்றல் அது எவ்வாற்றல் என்று உரைத்த சித்தனுக்குள் அது ஓர் ஆற்றலே என்று ஏற்றுக்கொண்டவர்கள் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
பூ உலகமதில் வளம் வரும் கணங்களையெல்லாம் கிரகிக்கும் ஆற்றல் தனை, கிரகிக்கும் தவ ஆற்றல் தனை தனக்குள் கொண்டமர்ந்திருக்கும் தவசீலன் சபைதனிலே சீலனாய் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
காட்டிய அபிடேக நிகழ்வு ஏற்றிய ஆராதனை நிகழ்வுகளுக்கிடையில் எம் கணங்கள் ஆர்ப்பரித்திருக்க அவ் இடைதனிலே ஆர்ப்பரித்த சித்த கணங்கள் உள்வந்து ஆசி கூறி அமர்ந்திருக்க அவ்வாறு அமர்ந்த கணங்களின் நடுவே தவம் கண்ட சபைதனில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் என்னும் அக இலக்கணம், அகத்தியம் என்னும் அக இலக்கணத்தை புற இலக்கணமாக மாற்றி அமர்ந்த தவசீலன் சபைதனிலே தவம் கண்ட மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதி இறை ஜீவ சுவடிகளிலே ஏற்றம் கொண்ட ஆசி நிலைகளை ஏற்று பெற்ற சித்தனாய் எத்தடம் எத்தலம் எங்கு செல்லும் இவன் ஆசி என்று உரைக்க என்று கேட்டு அமர்ந்திருக்க அவன் உரைக்க அவன் உரைத்த தடம் எத்தடம் எத்தலம் என்னும் தலம் காணா தடமதிலெல்லாம் தன் சூட்சம தடம் பதித்த சித்தனவன் தவசீல நிலைதனிலே மகாவிஷ்ணு வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியம் என்னும் ஆற்றல் கொண்ட நிலை, அகத்தியம் என்னும் ஆற்றல் கொண்ட நிலையை ஆக்க நிலையாக தன் அகநிலைக்குள் அமர வைத்த அகத்தியனாய் அமர்ந்திருக்கும் சித்தனுக்குள் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் ஆயுதம் இரண்டு, எம் கரமதில் இருக்கும் ஆயுதம் இரண்டு, சித்தன் ஆயுதமோ பிரபஞ்சம் என்றுரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாயுதம் தன்னை உலகோர்க்கு இவ்வுலகம் உய்விக்க வேண்டும் என்னும் அத்தகைய யுகமாற்ற நிகழ்விற்கென தன்னை தாரை வார்த்த பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்திட்ட சித்தனவன் நடுவே மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
சரீரம் மட்டுமல்ல, தன் சாரீர நிலையையும் இரண்டையும் ஒன்றாக்கி ஓர் உருவ நிலை கொண்ட சித்தமாய் சிவமாய் பரந்தாமன் நிலை கொண்ட அவதாரமாய் அகத்தியமாய் பிரபஞ்சமாய் அமர்ந்த சித்தன் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கிருந்து ஆதி இறை சூட்சமம் புறப்படுகின்றது? ஆதி இறை சூட்சமம் என்றால் எங்கிருந்து புறப்படுகின்றது? அது ஆதி நிலையில் இருந்தே என்னும் வினாவிற்கு வினாவிற்கு விடையாய் அமர்ந்து தவம் கண்ட பாதாள கங்கா நதி நீராய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நீருக்குள் தவம் இருந்தவன் அந்நீருக்குள் தவம் இருந்தவன் ஆற்றல் கொண்டு அவனுக்குள் இருந்த இறை கண்ணீர் வெளிவருகின்ற பொழுது அக்கண்ணீர் துளிகளாய் வந்தமர்ந்த சீடர்களின் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தவர்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியம் கூறினான், எமக்கு கூட இது போன்ற சீடர்கள் இல்லை என்று எம் காலநிலையதில். அகத்தியம் கூறிய அந்நிலையை உற்று நோக்கிய கணங்களின் நடுவே யாம் அமர்ந்து நோக்கினோம். நோக்கிய தடமெல்லாம் தலமெல்லாம் சித்தனவன் சீடர்களாக வலம் வரும் சூட்சம தடமதில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்து.
ஓம் நமோ நாராயணாய.
பகிர்வு நிலை எவ் எவற்றையெல்லாம் பகிர்வு நிலை கொண்ட சபையாய் இச்சபை திகழ்கின்றது. ஒன்று கூட ஒரு நிலை கூட தன்னகம் வைத்துக் கொள்ளாது தன் அகத்தை கூட, தான் வசிக்கும் அகத்தை கூட உலகோர்க்கு தாரை வார்க்கும் அகத்தியன் நடுவே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலையே உயர்மகா பேராற்றல் கொண்ட நிலை என்னும் நிலைக்குள் இருக்கும் ஆகம நிலைகள். ஆகம நிலை என்றால் என்ன? தன்னை ஆகமமாக மாற்றிக்கொண்ட நிலை அதிலே ஆகமமாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒரு நூல் ஒரு நூல் கற்காவிடினும் ஏற்றம் கொண்ட இறை நூலாய் இறை ஆதிசிவ சூட்சம பேலையாய் புதையலாய் பொக்கிசமாய் இறையாய் அகத்தியமாய் சிவமாய் கிடைத்த நிலை அதிலே மகாவிஷ்ணுயாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நூலே என் நூல் என்று உரைப்பாம் அகத்தியம். அந்நூலை என் நூல் என்று உரைப்பான் அகத்தியன். அகத்தியன் நூலுக்கு ஈடான நூலுண்டோ என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நூலை பெற்ற சித்தன் அச்சித்தனை பெற்ற சீடர்கள் நடுவே அமர்ந்திருந்து உரையாடுவதில், உரையாற்றுவதில், உரை ஆடுவதில், உரைக்குள் சிவம் ஆடுவதில், அவன் உரைக்குள் இருந்து உரை ஆற்றுவதில் பெருமகிழ்வு அடைகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆடல் அரசன் அவன், ஆடல்களுக்கு அரசனவன், திருவிளை ஆடல்களுக்கெல்லாம் அரசனவன். அவனாற்றிய விளையாடல்களில் ஒரு ஆடல் தான் சிவசூட்சம நூலின் ஒரு பகுதி என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒரு பாதம் தூக்கி ஒரு பாதம் கீழ் வைத்து ஆடுகின்ற ஆடிய பாதமாக நிற்கும் அவன் இரு கால்கள் தூக்கி நடமிடும் காலம் சிவசபையில் வெகு விரைவில் நடந்தேற இருக்கின்றது என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அர்ப்பணிப்பு, சரணாகதி, அடிநிலை, ஆழ்நிலை, தாழ்நிலை இந்நிலைகளை எல்லாம் தாரக மந்திரமாக கொண்ட சபை தனை ஆட்டுவிக்கும் அற்புதமான அகத்தியன் தலை வணங்கும் சபைதனிலே மகாவிஷ்ணு யாம் வணங்குதல் நிலை கொண்டு வாழ்த்துதல் நிலை வென்ற சபைதனில் வணங்குதல் நிலை கொண்டு வாழ்த்துதல் நிலையை வென்ற சபைதனை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனையும் சீடர்கள் யாவரையும் வாழ்த்தி அமர்கின்றோம் மகாவிஷ்ணு சித்தனை.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ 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 நாராய. ஓம் நமோ நாராயணாய. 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 நாராய நாராய நாராய. ஓம் நமோ நாராயணாய. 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 ஓம் நமோ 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 நாராய நாராய நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதிநாராயணாய, சிவநாராயணாய, அனந்த நாராயணாய, ஆனந்த நாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.